இலங்கை நாடாளுமன்றத்தில் இன்று பல நகர்வுகள் நடந்திருக்கின்றன. அவைகளில் குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழுப்பியிருந்த கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு இலங்கை நாடாளுமன்றத்தில் அமைச்சர்கள் சார்பில் எடுத்து வைக்கப்பட்ட கருத்துகள் அவர்கள் நியாயமாக எடுத்து வைத்தார்களா, அல்லது அந்த க அவர் கேட்ட கேள்விகளுக்கான சரியான விளக்கம் கொடுக்கப்பட்டதா என்கின்ற கேள்விகளோடு தான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க வேண்டியது இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவான ஒரு கருத்தாக்கங்களை உள்ளடக்கிய ஒரு கேள்விகளைத்தான் அவர் வைத்தார். ஒட்டுமொத்தமாக மக்களை ஏமாற்றக்கூடிய பல களங்கள் இந்த ஆட்சியில் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றது. அதற்கான தீர்வு இந்த ஒரு வருடத்தில் நடைபெறவில்லை. தொடர்ச்சியாக பொய் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதற்கு அங்கு பதில் சொன்னவர்கள் அதற்கான விளக்கமான பதிலை சொன்னார்களா என்கின்ற விடயத்தில் நான் முன்பு சொன்னது போலதான் ஒரு விளக்கமான பதில் அவர்களால் சொல்ல முடியவில்லை. இன்று நாடாளுமன்றத்தில் அப்படி என்ன நடந்தது? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழுப்பியிருந்த கேள்விகள் என்ன? அதற்கு ஏன் அந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் சொல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது என்ற ஒரு கேள்வியை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று பேச ஆரம்பித்த பொழுது அதிலே பல குறிப்புகளை அவர் கையில் எடுத்து வந்திருந்தார். அந்த குறிப்புகளில் பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். பலாலி விமான நிலையத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? அந்த ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி பலாலி விமான நிலையத்திற்காக அது செலவிடப்பட்டிருக்கிறதா? அப்படி செலவிடப்பட்டிருக்கிறது என்றால் அதன் கணக்குகள் என்ன? செலவிடப்படவில்லை என்றால் அது எப்பொழுது செலவிடப்படும்? இதற்கான விளக்கங்கள் தேவை என்ற கேள்வியை வைக்கின்றார். அதுபோல காங்கேசன் துறைமுகத்தை அதை ஒரு பன்முக துறைமுகமாக, அதாவது சர்வதேச துறைமுகமாக மாற்றுவதற்கான ஒரு களம் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்ன என்கின்ற விடயத்திற்கு நீங்கள் கேள்வி சொ அந்த பதில் சொல்ல வேண்டும் என்ற கேள்வியை அவர் எடுத்து வைத்திருந்தார். மூன்றாவது, காணியை மையப்படுத்திய பல விடயங்களை குறித்த செய்தியை எடுத்து வைத்திருந்தார். நீங்கள் காணி திருப்பி ஒப்படைக்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றீர்கள். அந்த காணி யாரிடமிருந்து எடுக்கப்பட்டது, யார் யாருக்கு திருப்பி ஒப்படைக்கப்பட்டது, அதற்கான தெளிவான விளக்கங்கள் உங்களால் எடுத்து வைக்க முடியுமா என்றால் முடியாது. ஆனால் காணி இன்னும் தங்கள் கைவசம் கிடைக்கவில்லை என்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வு என்ன? இதுபோன்ற ஏமாற்று கதைகளை மட்டும் கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய பயணங்கள் வரையறுக்கப்பட இருக்கிறதா அல்லது வரையறுத்து கொண்டு இருக்கிறீர்களா என்கின்ற கேள்வியை காணியை மையப்படுத்தி கேட்டிருந்தார். அதுபோல ஒரு குறிப்பிட்டவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற உத்தரவு இருக்கின்றது. அப்படி உத்தரவு இருக்கக்கூடிய சூழலில் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? அவர் பதவியில் தொடர்வதற்கான களம் இன்னும் நீடித்து கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன என்ற கேள்வியை அவர் கேட்டிருந்தார். இன்னும் சில விடயங்களை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது வளர்ச்சி கூட்டங்களை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். பல இடங்களில் நீங்கள் வளர்ச்சி கூட்டம் நடத்தினீர்கள் வடக்கு கிழக்கு பகுதியில். அந்த வளர்ச்சி கூட்டத்தில் மக்கள் எடுத்து வைத்த கோரிக்கைகள் அல்லது இவைகள் செயல்படுத்தப்படும் என்று அங்கு இருக்கக்கூடிய தலைமைகள் சொன்ன தகவல்கள், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இப்பொழுது நீங்கள் பல விடயங்களை நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஆனால் இந்த வளர்ச்சி கூட்டத்தில் பேசப்பட்ட அனைத்து விடயங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? அதற்கான தீர்வு உருவாக்கப்பட்டிருக்கிறதா? இதுவரை வளர்ச்சி கூட்டத்தில் பேசிய எந்த விடயமுமே செயல் வடிவம் காணவில்லை, அது பேச்சோடவே இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் மக்களை ஏமாற்றுவதற்கான களத்தை தானே எடுத்துக்கொண்டு பயணிக்கிறீர்கள். ஒரு பொய்யான ஒரு வேடங்களை இட்டுக்கொண்டு உங்களுடைய பயணங்கள் இருக்கிறது. இதில் ஒரு வருடத்தை நிறைவு செய்துவிட்டோம் என்று நீங்கள் மார்பு தட்டிக் கொள்கிறீர்கள். இந்த ஒரு வருடத்தில் வடக்கு கிழக்கு பகுதியில் நீங்கள் என்ன நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? அல்லது அங்கு வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் எதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் அது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அதை நான் இங்கு கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கக்கூடியவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இதற்கான விளக்கங்கள் எங்களுக்கு எடுத்து வைக்கப்பட வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக காட்டமாகத்தான் அந்த கேள்விகளை கேட்டிருந்தார். அந்த கேள்விகளை கேட்ட பொழுது அரசு சார்பில் அதற்கான விளக்கம் கொடுக்கப்படும் என்கின்ற நம்பிக்கைதான் நாம் அனைவருடைய மனதிலும் இருந்தது. கர குறிப்பாக காணி விடயத்தில் இந்தந்த காணிகள் மீட்கப்பட்டு மக்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயமும், வளர்ச்சி கூட்டத்தில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது போன்ற பல விடயங்களை குறித்து பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் பரவலாக எல்லாரை போல நம் மனதிலும் எழும்பி இருந்தன. ஆனால் அமைச்சர் பேசிய அமைச்சர் அதற்கு எந்தவிதமான விளக்கத்தையும் கொடுக்காமல் ஒரு பொத்தாம் பொதுவாக பேசிவிட்டு அமர்ந்த ஒரு களம்தான் அங்கு அரங்கேறியது.
இது வைத்தியர் அர்ஜுனாவை சினப்படுத்தியிருக்க வேண்டும். நான் இவ்வளவு கேள்வி கேட்டிருக்கின்றேன், அந்த கேள்விகளுக்கான பதிலை சொல்லவில்லை, அதற்கான தீர்வு என்னவென்று நீங்கள் எடுத்து வைக்கவில்லை, ஏதோ பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்தை பதிவிட்டு விட்டு அமர்ந்து விட்டீர்கள் என்கின்ற ஒரு சினம் வைத்தியருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். எனவே இரண்டாவது வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து பேசுகின்ற பொழுது, நீங்கள் யாழ் பகுதியை வெற்றிலை பாக்கு டப்பா என்று நினைத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் தேவைப்படுகின்ற பொழுது திறந்து வாயில் போட்டுக் கொள்வதற்கு அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தேவைகளுக்கான களங்களை நீங்கள் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மக்களை நம்ப வைத்து நம்ப வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதற்கான முடிவு எட்டப்பட வேண்டும் என்ற ஒரு மிகவும் கோபமாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார். நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா பேச ஆரம்பிக்கிறார் என்கின்ற பொழுதே அது ஒரு தேடலை உருவாக்கி விடுகிறது. ஏதோ ஒரு மக்கள் சார்ந்த விடயத்தை மையப்படுத்தி பேசப் போகிறார், இதற்கு அரசு சார்ந்தவர்கள் ஒரு பதிலை சொல்லுவார்கள் என்கின்ற எண்ணம் மனதிற்குள் எழும்பி அதை நாம் உன்னிப்பாக கேட்போம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா மிக அழுத்தமான கேள்விகளை முன்னெடுத்து வைப்பார். ஆனால் அரசு சார்ந்தவர்கள் அதை ஒரு பொருட்டாக கண்டுகொள்ளாமல் பயணிக்கக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுதும் அதுதான் அரங்கேறி இருக்கின்றது. அது மக்களுக்கு புரிய வேண்டும் என்கின்ற களத்தில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இரண்டாவது பேசுகின்ற பொழுது அவ்வளவு ஆவேசமாக பேசக்கூடிய ஒரு களத்தையும் அவ்வளவு கொந்தளிப்பாக பேசக்கூடிய ஒரு சூழலையும் அவர் எடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வு அரங்கேறியது. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டது போல வளர்ச்சி கூட்டங்களில் சொல்லப்பட்ட ஏதாவது ஒரு திட்டம் நிறைவேறி இருக்கிறதா என்கின்ற கேள்வி நம் மனதிற்குள்ளும் எழும்புகின்றன. அரசு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறதா? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.